यस्याभक्तजनार्तिगुन्तुको पितृत्वमन्वेषवितार्यतूर्णं स्तम्भेवतारस्तमनन्यलभ्यं லக்ஷ்மீ நிருசிம்மம் சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமः. ஸ்ரீரங்கநாத ஷடகோப யதீந்திரதிருஷ்டம் லக்ஷ்மீ நிருசிம்ம சடஜித் கருணைக பாத்திரம் ஸ்ரீரங்க வீரரகுராட் ஷடகோபகிருத்யம் வேதாந்த தேசிக யதீந்திரமகம் பிரபத்யே. ஸ்ரீமத் ரங்க ஷடாரி சம்யவரால் லப்தாகமாந்தத்வயம் ஸ்ரீமத் வீரரகூத்வகாதி சடஜித் பாதாரவிந்தாశ్రயம் ஸ்ரீமத் வேதவதம் ச தேசியதேகே காருண்ய வீக்ஷாஸ்பதம் சேவே ரங்க துரீன சாசனவதம் நாராயணம் யோகினம் வேதாந்த தேசியதீந்திர கடாட்சலப்த த்ரையந்த சாரமணவத்ய குணம் பதாக்ரியம் நாராயணாதி கிருபாகிஷக்தம் ஸ்ரீரங்கநாயசேகரமாஸ்ரயாமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீவன் சடகோபஸ்ரீ வேதாந்த தேசிக யதீந்திர மகாதேசிகாய நமः. ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நிருசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நமः. ஸ்ரீமதே ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமः.
வணக்கம் சார்.
வணக்கம்.
விஷ்ணு சகஸ்ரநாம parayanam அப்படின்னா என்ன சார்?
விஷ்ணு சகஸ்ரநாமம் என்பது பெருமாளுக்கு ஆயிரத்தி எட்டு நாமாக்கள் சொல்லி அர்ச்சனை பண்றாங்க இல்லையா? அந்த அர்ச்சனை பண்ற ஆயிரத்தி எட்டு நாமாக்கள் நூத்தி எட்டு ஸ்லோகமா இருக்கு. இந்த நூத்தி எட்டு ஸ்லோகத்தை உச்சரிக்கும் போது நமக்கு எல்லா பலனும் கிடைக்கிறது.
ஸ்ரீரங்கம் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயண சபா எப்போ ஆரம்பிக்கப்பட்டுச்சு?
ஸ்ரீரங்கத்துல லேட் நைன்டீன் எயிட்டிஸில் உப்புலி சீனிவாசன்னு நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷனில் வேலையிலிருந்து அவர் ஸ்ரீரங்கத்தில் வந்து செட்டில் ஆகி ச பாராயணத்தை ஆரம்பித்தார். அது அப்படியே கண்டினியூ ஆகி அவர் இந்த வீட்டு விட்டு ஊர் விட்டு போன உடனே நாங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். நைன்டீன் எயிட்டி நைன்லேருந்து கிட்டத்தட்ட ஆரம்பித்து நடந்துகிட்ருக்கு.
மொத்தம் இதுல எத்தனை உறுப்பினர்கள் இருக்கீங்க சார்?
ஒரு இரநூறு பேருக்கு மேலே இருக்காங்க இந்த உறுப்பினர்கள்.
உங்களுடைய இந்த தினசரி நிகழ்ச்சிகளை எல்லாத்தையுமே எப்படி ஒருங்கிணைச்சு கரெக்டா கொண்டு போறீங்க sir?
Late middle of nineteen நைன்டிஸில் முத முதல்ல நாதமுனிகள் சந்நிதின்னு கோயிலில் நுழைஞ்ச உடனே இருக்குது. அந்த சந்நிதிகள்லாம் எவ்ரி சாட்டர்டே பாராயணம்னு ஆரம்பித்தோம். ஒவ்வொரு சாட்டர்டேன்னு முதல்ல முதல்ல டு ஸ்டார்ட் வித்து. அதுக்கப்புறமா நைன்டீன் நைன்டி மிடில் ஸ்ரீரங்கம் கோயில் சம்பரோஷணைக்கு முன்னாடி மிஸ்டர் முத்துசாமின்னு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் ஸ்ரீரங்கம் கோயிலில் இருந்தார், ரங்கநாதர் கோயிலில். அவர் ஒரு நாள் கூப்பிட்டு, தினப்படி நீங்கள் எங்களுக்கு கருடாழ்வாருக்கு முன்னாடி விஷ்ணு சஹஸ்ரநாம parayanam பண்ணி தரணும் அப்படின்னு கேட்டார். அதுலேருந்து கருடாழ்வாருக்கு முன்னாடி parayanam பண்ண ஆரம்பித்தோம். நாதமுனிகள் சந்நிதி, அதுக்கப்புறம் கருடாழ்வார் சந்நிதி. அதில் ஒரு எழுபது எண்பது நாள் டெய்லி parayanam பண்ணி சம்பரோக்ஷணம் நடந்தது. சம்பரோக்ஷணிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்துக்கு டிவோட்டிஸ் வர்றது வந்து எனார்மஸாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சம்பரோக்ஷணம் ஆனதுக்கப்புறம் அப்படியே அந்த நாதமுனி சந்நிதியில் சம்பரோக்ஷணி ஆச்சு. அதுக்கப்புறம் கருடாழ்வார் முன்னாடி ஆச்சு. விஷ்ணு சஹஸ்ரநாம parayanam பண்ணி அந்த பூர்த்தி ஆனவுடனே அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்கிட்ட போய் நாங்கள் இந்த மாதிரி எழுபது நாள் இவ்வளவு நாமாக்கள் சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொன்னார். அப்படியே அவர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணிட்டு எப்படியே எல்லாருமே பெருமாளுக்கு முன்னாடி சகஸ்ரநாமம் சொல்கிற மாதிரி கருடாழ்வாருக்கு முன்னாடி பண்ணுறதை நினச்சிட்டு இருக்காங்க எல்லா டிவோட்டிஸும். அதனால் வார வாரம் நாங்கள் அட்லீஸ்ட் இதில் கண்டினியூ பண்ணுறோன்னு உடனே தாராளமாக பண்ணுங்கன்னு சொன்னார். அதுலேருந்து கருடாழ்வாரில் ஆரம்பிச்சது. அப்புறம் சித்திர நட்சத்திரம்னா சக்கரத்தாழ்வார் சந்நிதியில், ஹஸ்த நட்சத்திரம்னா தன்வந்திரி சந்நிதியில், தாயார் சந்நிதி வாசலில் உத்தர நட்சத்திரத்தில், எழுத்தாப்புல உள் தேசிய சந்நிதியில் எவ்வரி சிரவணம், அந்த பக்கம் கிருஷ்ணர் சந்நிதியில் எவ்வரி ரோஹிணி, இந்த பக்கம் வாசுதேவ வாசுதேவ பெருமாள் சந்நிதியில் எவ்வரி ரேவதி, அப்புறம் இந்த பக்கம் கோதண்டராமர் சந்நிதியில் எவ்வரி புனர்வசு, அப்புறம் தவுற்றவாசல் வேணுகோபால் சந்நிதி அங்கே எவ்வரி அஷ்டமி, அப்புறம் உறையூர் நாச்சியார் கோவிலில் எவ்வரி ஆயில்யம், அப்புறம் சிங்கப்பெருமாள் கோயிலில் எவ்வரி பிரதோஷம். அந்த மாதிரி நட்சத்திரத்தைப்படி வச்சுட்டு அந்தந்த சந்நிதியில் தினப்படி ஒரு மணி நேரம், ஆறு மணினா ஷார்ப்பாக ஆறு மணிக்கு parayanam ஆரம்பிச்சிருவோம். ஏழு மணினா ஏழு மணிக்கு parayanam பூர்த்தி ஆகிடும். ஒன் ஹவர் தான் தினப்படி. மந்த்லி ப்ரோக்ராம் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி அந்தந்த நட்சத்திரப்படி அந்தந்த சந்நிதியில் parayanamனு சொல்லி எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிடுவேன். இதில் வந்து இரநூறுக்கு மேற்பட்ட டிவோட்டிஸ் இருந்து இருந்தால் கூட தினப்படி பாராயணத்தில் ஐம்பதுலேருந்து அறுபது பேர் கலந்துப்பாங்க. இதில் எங்கள் குரூப்பில் வந்து எல்லா வர்ணமும் இருக்காங்க. ஐயங்கார், தென்கல் ஐயங்கார், வடகல் ஐயங்கார், ஐயர், அப்புறம் மாத்வாள், அப்புறம் அதை தான் நான் பிராமின்ஸு எல்லாருமே இருக்காங்க எங்கள் கோஷ்டியில். கிட்டத்தட்ட அறுபது பேர் parayanam பண்ணுறோன்னா சிக்ஸ்டி பர்சன்ட் லேடிஸ் இருப்பாங்க. தினப்படி பாராயணத்துக்கு எல்லாருமே வந்து கலந்துப்பாங்க. பாராயணத்துக்கு முதல்ல நாங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறது உலக அமைதிக்காக முதல்ல பிரார்த்தனை. அதுக்கப்புறம் யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறத சொல்லுவாங்க. அதை நாங்கள் கம்பைல் பண்ணி தினப்படி அவங்களுக்காக parayanam பாராயணத்தில் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் parayanam ஆரம்பிப்போம். ஒரு மணி நேரம் parayanam.
அகண்ட parayanam நிகழ்ச்சி பற்றி சொல்லுங்க சார்.
தினப்படி parayanam பண்ணும்போது இது ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறவங்க மாத்திரம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதை வந்து எல்லாரையும் கூப்பிட்டு நிறையா நாமாக்கள் ஆகணுன்ற ஒரு ஐடியா தோணித்து, அதனால் நைன்டீன் நைன்டி த்ரீல முதல் வருஷமாக அகண்ட பாராயணம்னு வச்சுக்கலாம்னு ஆரம்பித்தோம். அது வந்து ஒரு பன்னெண்டு மணி நேரம் parayanam. டெய்லி ஒரு மணி நேரம் பாராயணத்தை பன்னெண்டு மணி நேரமாக பாராயணமாக வச்சு நிறைய பேர் சொல்லும்போது நிறையா நாமாக்கள் ஆறுது அப்படின்னு சொல்கிறதுனால எல்லா ஊர்லேருந்தும் வந்து கலந்துப்பாங்க. பெங்களூர், மைசூர், சென்னை, புதுக்கோட்டை, பாண்டிச்சேரி, கடலூர், இன்னும் நெய்வேலி, எல்லா இடத்துலேருந்தும் வந்து கலந்துப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் எல்லாருக்குமே நாங்கள் இன்விடேஷன் அனுப்பிச்சிருவோம். தென் இப்போ பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பதுலேருந்து எண்ணூறு பேர் வெளியூர்லேருந்து டிவோட்டிஸ் வந்து கலந்துப்பாங்க இந்த ஒரு நாள் அகண்ட பாராயணத்துக்கு. அப்புறம் ஒரு ஃபீட்பேக் ஃப்ரம் வெளியூர் டிவோட்டிஸ்லேருந்து எங்களுக்கு கிடச்சிது. நாங்கள் பாராயணத்துக்குன்னு வரும்போது பன்னெண்டு மணி நேரம் பாராயணத்துக்கு வந்து கலந்துக்கிறோம். வந்து இங்கே பாராயணத்தில் கலந்தோம்னா பக்கத்தில் உள்ள கோயில்கள்லாம் சேவிக்க முடியல அப்படின்னு ஒரு ஃபீட்பேக் சொன்னாங்க. அதுலேருந்து இப்போ ஒரு அஞ்சாறு வருஷமாக என்ன பண்ணுறோம், ரெண்டு நாள் கல்யாண மண்டபத்தை எடுத்துகிட்டு முதல் நாள் மார்னிங்கே ஒரு இரநூறு முந்நூறு பேர் வந்துடுவாங்க. அவங்க எல்லாருக்கும் நாங்கள் ரெண்டு நாளும் ஆகாரம் ஏற்பாடு பண்ணுறோம். அவங்க தங்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். அவங்க வந்துட்டு அன்றைக்கி காலை மாதிரி டிஃபன் சாப்பிட்டுட்டு பக்கத்தில் உள்ள க்ஷேத்திரங்கள்லாம் போய் சேவிச்சுட்டு எங்கள் பாராயணத்தை வந்து ஈவினிங்லேருந்து எங்கள் கூடயே இருந்து ஃபுல்லாக பாராயணத்தில் கலந்துப்பாங்க. இது எங்களோட இப்போ வர அக்டோபர் ரெண்டு தான் அகண்ட பாராயணம்னு ஆரம்பித்து பண்ணிகிட்டு இருக்கோம். முப்பத்தோரு வருஷம் நடந்தது. இந்த வருஷம் முப்பத்தி ரெண்டாவது வருஷம். இந்த வருஷம் அக்டோபர் ரெண்டாம் தேதி கோயின்சைட்ஸ் வித்து மகாலய அமாவாசை. அதனால் மகாலய அமாவாசையில் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் தர்ப்பணம் பண்ணி வீட்டிலே தான் சாப்பிடுவாங்க. அதனால் அன்னைக்கு இந்த வருஷம் மாத்திரம் அகண்ட பாராயணத்தை செப்டம்பர் இருபத்தொம்போது சண்டே இன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணி நடக்க போகிறது.
அகண்ட parayanam நிகழ்ச்சி அப்படின்னு ஒண்ணு பண்ணணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு சார் ஃபர்ஸ்ட்?
அகண்ட parayanam தினப்படி parayanam நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதில் ஒரு ஐம்பது அறுபது பேர் கலந்துக்கிறோம். ஒரு அகண்ட parayanam ஏற்பாடு பண்ணி எல்லா ஊர்லேருந்து கூப்பிடும்போது அவ்வளோ பேர் அன்பர்கள் வந்து டிவோட்டிஸ் கலந்துக்கும் போது நமக்கு நாமாக்கள் நிறையா நமக்கு ந நாமாக்கள் நிறையா கம்ப்ளீட் கம்ப்ளீட் ஆகும். அதுக்காக எல்லா ஊர்லேயும் கூப்பிட்டு ஒரு எழுநூறு எண்ணூறு பேர் வெளியூர்லேருந்து வந்து கலந்துப்பாங்க இதில். ஸோ அட் எ டைம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேர் குறையாமல் parayanam பண்ணுவாங்க. அந்த parayanam பண்ண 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 அந்த வைப்ரேஷன் வந்து நமக்கு உணர முடியும். பாராயணத்தினால நமக்கு நன்மைன்னு சொல்கிறத விட அதில் உட்காந்து உணர முடியும். அதை
இதனால மக்களுக்கு என்ன பலன் கிடைக்குது சார்?
நமக்கு பாராயணத்தில் பிரார்த்தனை பண்ணிட்டு என்ன நினைக்கிறோமோ பகவான் நடத்தி போகிறான் கொடுக்குறான். அதாவது அந்த யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைங்கிறத நான் வந்து லிஸ்ட் பண்ணி டெய்லி பாராயணத்துக்கு முன்னாடி அதை வாசிட்டு வருவேன். அதை எல்லாருமே சேர்ந்து பிரார்த்தனை பண்ணிப்போம். அவங்க யாருக்கு என்ன பிரச்சனைங்கிறது அவங்க யாருன்னு நமக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. அது பகவான்கிட்ட நம்ம அவன் திருவடியில் ஒப்படைச்சிடுறோம். அவங்கள நிறைய எக்ஸாம்பிளுக்கு கேட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேருக்கு குழந்தை பையனுக்கு கல்யாணம் ஆகிடுது, குழந்தை பாக்கியம் இல்லை, ஏழு எட்டு வருஷமாக இல்லைன்னு சொன்னாங்க ஒரு மேடம். அவங்க ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி டெய்லி பாராயணத்தில் பிரார்த்தனை பண்ணிக்கணும்னாங்க. மூன்றரை வருஷமாக கிட்டத்தட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு போன மாதம் அந்த அம்மாவுக்கு பேத்தி பிறந்திருக்காங்க. அதே மாதிரி ஒருத்தருக்கு வீடுக்கு வாடகைக்கு வாடகைக்கு வேணும்னு கேட்பாங்க. சில பேர் குழந்தை பாக்கியம் வேண்டாம்னு கேட்பாங்க. சில பேர் வந்து எனக்கு பையனுக்கு வந்து விசா கிடைக்கல அப்படிம்பாங்க. அவங்கவுங்களுக்கு என்ன பிரச்சனையோ அது அதை வந்து சில பேர் இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் கேட்குறீங்களேன்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. அதுக்கு நான் பதில் சொல்லிடுறது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆங்கிள்லேருந்து பார்க்குறபோது அது சின்ன விஷயமா தெரியும். அவங்கள பொறுத்த வரைக்கும் அது பெரிய விஷயம். அவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத நம்ம அவங்கள உத்தேசித்து நம்ம எல்லாரும் பகவான் திருவடியில் அதை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அது இது வரைக்கும் நடந்துட்டு வருது. என்ன பிரார்த்தனை பண்ணிக்கிறோமோ பகவான் நடத்தி கொடுக்குறான்.
vishnu sahasranama parayanam சொல்லும் போது என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குது சார்?
விஷ்ணு சஹஸ்ரநாமம் எதை பல எந்த பலனை உத்தேசித்து நம்ம கேட்குறோமோ அவன் பகவான் நடத்தி கொடுக்குறான். இப்போ நான் சொன்ன பிரார்த்தனைகள் பூரா அந்த பலனுக்காக தான். முதல் பிரார்த்தனை உலகக்ஷேமம், எல்லாரும் அமைதியாக இருக்கணும். ஒரே ரெண்டே ரெண்டு விஷயம் தான் நாங்கள், உடல் அமைதி, மனசு நிம்மதி. அந்த ரெண்டு தான் பிரார்த்தனையே எங்கே போனாலும் கேட்டுக்கிறது. பணம் கிடை கிடைக்கிறதுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இந்த ரெண்டு இது இருக்குன்னா நமக்கு வந்து மனசு ஒருமித்து நமக்கு வாழ்க்கை வந்து ரொம்ப சுலபமாக கண்டினியூ ஆகும்.
இதை எந்த நேரத்துல சொல்லணும்? டெய்லி கூட சொல்லலாமா சார்?
டெய்லி ஈவினிங் டயத்தில் உச்சிதம்னு சொல்லி சொல்கிற சொல்லியிருக்காங்க. சாயந்தரம் சாயந்தரம் வேறு நேரத்தில் சொல்கிறோம். தினப்படி சொல்லின்னு இருக்கோம். தினப்படி சொல்லலாம், தினப்படி சொல்லின்னு இருக்கோம். என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சொல்லினாக்கா அது வந்து கை கூடுங்கிற ஒரு நம்பிக்கை, அது கை கூடுறது. அதனால எல்லாரும் இதில் கலந்துக்கிறோம்.
நீங்களே கூட ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம சோஸ்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு வெளியிட்டிருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
விஷ்ணு சஹஸ்ரநாமம் இதில் பார்த்தீங்கன்னா சஹஸ்ரநாமம் முதல்ல தியான ஸ்லோகம், தென் விஷ்ணு சஹஸ்ரநாமம், தென் பலஸ்துதி, பஞ்சாய ஸ்தோத்திரம், மகாலட்சுமி அஷ்டோத்திரம், சுதர்ஷனாஷ்டகம், கிருஷ்ணாஷ்டகம், கருட தண்டகம், ரங்கநாதாஷ்டகம், அதுக்கப்புறம் ராமநாமா, இந்த மாதிரி பல ச ஸ்லோகங்கள் ஒவ்வொரு இடத்துல இருந்தது. அதை கிருஷ்ணர் சந்நிதினா கிருஷ்ணாஷ்டகம் சொல்லுவோம், நரசிம்மர் சந்நிதினா நரசிம்மாஷ்டகம் சொல்லுவோம், ராமர் சந்நிதினா ராம ராமநாமா சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கிறத கம்பைல் பண்ணி ஒரே இடத்துல இருந்துருந்தோம் நம்ம டெய்லி பாராயணத்துக்கு இது உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நாங்கள் தினப்படி இதில் வந்து இந்த புஸ்தகத்தில் இருக்கிறது பூரா ஒரு மணி நேரம் நல்ல காரியம்தான் சொல்லி ஒரு மணி நேரத்துக்கு மேலே நாங்கள் வச்சுக்கிறது இல்லை. ஷார்ப்பாக சாயந்தரம் ஆறு மணினா ஆறு மணிக்கு parayanam ஸ்டார்ட் பண்ணிடுவோம், ஏழு மணிக்கு பூர்த்தி ஆகிடும். யார் யாருக்கு என்னென்ன ப்ரோக்ராம் அண்ணாண்ட எங்கேயாவது இருந்ததுனால அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டு வருவாங்க. parayanam முடிச்சுட்டு அவங்க அவங்க வேலையை பார்க்குற மாதிரி இது வந்து கடந்த முப்பத்தி ஐந்து வருஷமாக தினப்படி பண்ணிட்டு இருக்கோம். இந்த டெய்லி parayanam தவிர ஸ்ரீரங்கத்தில் இந்த அகண்ட parayanam பன்னெண்டு மணி நேரம் parayanam.
ஏன்
இப்போ குணசீலத்தில் புரட்டாசி கடைசி சனிக்கிழமை பதினாலு வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். இந்த நட்சத்திர parayanam இருபத்தேழு ஆவர்த்தி. அதே மாதிரி திருப்பதியில் ஜனவரி இருபத்தாறாம் தேதி இருபத்தேழு ஆவர்த்தி, இருபத்தேழு நட்சத்திர parayanam, அதுவும் பதினாலு வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம்.
அந்தந்த நட்சத்திரங்களுக்கு உரிய கோவில்கள்ல தான் ப parayanam சொல்லுவோம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? இது ஏன் அன்னைக்கு மட்டும் சொல்றீங்க சார்?
தினப்படி parayanam நடக்கிறது. இந்த சக்கரத்தாழ்வாருக்கு சித்திர நட்சத்திரம். ஸோ சித்திர நட்சத்திரத்தினைக்கு சக்கரத்தாழ்வார் சந்நிதி வாசலில் உட்காந்து parayanam பண்ணுவோம். ரங்கநாயகி தாயாருக்கு உத்தர நட்சத்திரம். இந்த உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு ரங்கநாயகி தாயார் சந்நிதியில் வாசலில் உட்காந்து parayanam பண்ணுவோம். தன்வந்திரிக்கு அஸ்த நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு தன்வந்திரி சந்நிதி வாசலில் உட்காந்து பண்ணுவோம். தேசிகனுக்கு சிரவண நட்சத்திரம், சிரவண நட்சத்திரம் ஒவ்வொரு மாதமும் சிரவண நட்சத்திரத்துக்கு தேசிக சந்நிதியில். இது மாதிரி கிருஷ்ணருக்கு ரோகிணி நட்சத்திரம், வேணுகோபாலன் சந்நிதி அவருக்கு அஷ்டமி. ஸோ ஒரு வேணுகோபால் சந்நிதியில் அஷ்டமியில், கிருஷ்ணர் சந்நிதியில் ரோஹிணிக்கு, சிங்கப்பெருமாள் கோயிலில் பிரதோஷம், அங்கே பிரதோஷ விசேஷம், அதனால் அங்கே பிரதோஷத்தன்னைக்கு. உறையூர் நாச்சியார் கோயிலில் ஆயிலி நட்சத்திரம் தாயாருக்கு. ஸோ ஆயிலி நட்சத்திரம் அன்னைக்கு உறையூர் நாச்சியார் கோயிலில் போய் அங்கே parayanam பண்ணுறோம்.
நீங்க கூட ரிட்டையர்ட் பிஹெச்இஎல் டிஜிஎம் அப்படின்னு சொன்னீங்க. அப்போ அப்போ நீங்க ஒர்க் போயிட்டு இருக்க போறதே இதில் இந்த பணிகள்லாம் செய்ய ஆரம்பிச்சீங்களா, இல்லை ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறமா இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சீங்களா?
நான் அப்போலேருந்தே ஜாயின் பண்ண ஏழு எழுபத்தெட்டில் நான் ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் பத்து வருஷத்தில் இது ஆரம்பிச்சது. தினப்படி சர்வீஸில் இருக்கும்போதே பாராயணத்தில் கலந்துட்டுருவேன். நாலரை மணிக்கு இப்போ ஆஃபீஸ் முடியும். எங்கள் எக்ஸிக்யூட்டிவ்ஸ்லாம் நாலரை மணிக்கு பிறகு உட்காருவாங்க. நான் நாலரை மணிக்கெல்லாம் கிளம்பி வந்துடுவேன். எனக்கு ஆஃபீஸ்லேயே நாலரை மணிக்கு வேறு இவன் தங்க மாட்டான் அப்படின்னு ஒரு முத்திரை குத்தி வச்சுட்டாங்க. நாலரை மணிக்கு கிளம்பி நான் இங்கே வந்துடுவேன். ஆறு மணிக்கு தினப்படி parayanam. ஸோ எப்படியா இருந்தாலும் இந்த ஆறு மணிக்கு வந்து விழுந்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் பகவான் கொண்டு வந்து விட்டுருவான் நம்மளை. அதே மாதிரி பாராயணத்தில் எல்லாரும் வாங்கணும்னு கூப்பிடும்போது சில பேர் சொல்லுவாங்க, நான் வீட்டில் சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இப்போ அவங்ககிட்ட சொல்கிறது, வீட்டில் சொல்லுங்கள், பட் பாராயணத்தில் கோஷ்டியில் சொல்லும்போது என்ன நன்மைன்னா மூணு நன்மைகள். ஒன்று வந்து வீட்டில் நீங்கள் parayanam பண்ண ஆரம்பிக்கிறீங்க. அப்போ வந்து வீட்டில் வந்து உங்கள் ஓன் பிரதரோ இல்லை உங்கள் ரிலேஷன் வந்து பெல் அடிக்கிறாங்க. உடனே கதவை திறந்து அவங்களோட பேசுகிறீங்க. அவங்க பேசி கிளம்பி போன உடனே மனசு என்ன சொல்லும், நாளைக்கு பார்த்துக்கலாம், ஃபர்தராக நம்ம கண்டினியூ பண்ண மாட்டோம். அதுதான் நைன்ட்டி பர்சன்ட் நடக்கிறது. ஸோ இந்த கோஷ்டியில் உட்காந்து சொல்லும்போது உங்களை வந்து யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஸோ அடுத்தது வந்து இது நன்னா இருக்கேன், நம்மளும் உட்காந்தா என்ன அப்படின்னு ஒரு மனசு வந்து அவங்கள வந்து உட்காரலாம். அந்த மாதிரி வந்து நிறைய பேர் ரெகுலராக வரவங்க இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக எல்லாரும் கீழே உட்காந்து இந்த மாதிரி உட்காந்து பண்ணிட்டு இருக்கோம். இப்போ எங்கே பார்த்தாலும் முட்டி முட்டி வலி, மேலே கீழே உட்கார முடியல அப்படிங்கிறதுல எங்கள் கோஷ்டியில் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் எல்லாரும் கீழே உட்காடுறோம். இத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த மெடிக்கலாகவும் எங்களுக்கு அந்த பிரச்சனை வரதில்லை, முட்டி வலி வரதில்லை. அது நாங்கள் ப்ராக்டிக்கலாக அதை உணர்றோம்.
அதுவும் இல்லாம செப்டம்பர் இருபத்தொம்போது அன்னைக்கு நடைபெற விஷ்ணு சகஸ்ரநாம parayanam த்துக்கு வந்து பணம் அதிகமா செலவாகும் சார் ஆகும்னு கேள்விப்பட்டோம். அது எப்படி நீங்க சமாளிக்கிறீங்க?
ஸ்ரீரங்கம் பூரா ஒரு வீடு வீடாக நாங்கள் இன்விடேஷன் கொடுக்குறோம். யார் யார் என்னென்ன கொடுக்குறாங்களோ அதை வாங்கி பண்ணுறோம். இது வரைக்கும் எங்களுக்கு பணம் போகாமல் போனதே இல்லை. எல்லாரும் பொருளாக வாங்கி கொடுக்குறவங்க இருக்காங்க, பணமாக கொடுக்குறவங்க இருக்காங்க. ஸோ அது நல்லபடியாக அவன் பகவான் நடத்திக்கிறான். ரங்கநாதர் அனுகிரகத்திலையும் ஆச்சாரியால் அனுகிரகத்திலையும் நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு. மகாபாரதத்தில் ரெண்டு அங்கங்கள் சொல்லுவாங்க. ஒன்று வந்து பகவத்கீதை, இன்னொரு விஷ்ணு சஹஸ்ரநாமம். பகவத்கீதை வந்து கிருஷ்ண பரமாத்மா அவரோட வாக்குனால அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணுறாரு. ஆனால் இது இந்த கிருஷ்ண பரமாத்மா வந்து தர்மபுத்திரரை கூட்டு நீ போய் தர்ம காரியங்களை போய் பீஷ்மாச்சார்கிட்ட கேளு அப்படின்னு சொல்றார். பீஷ்மாச்சார் அன்பு படுக்கையில படுத்துட்டு இருக்கார். அப்போ போய் தர்மர் போய் கேட்ட உடனே அவருக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை உபதேசம் பண்றார். அந்த உபதேசம் பண்ணும்போது கிருஷ்ண பரமாத்மாவும் அவர் காதால கேட்கிறார். விஷ்ணு விஷ்ணு சஹஸ்ரநாமம் என்பது அவன விஷ்ணுவோட ஆயிரத்தி எட்டு நாமாக்கள். அந்த நாமாவை வந்து பீஷ்மாச்சார் சொல்லும்போது கிருஷ்ண பரமாத்மா காதால கேட்கிறார். அதனால அந்த பகவத்கீதையை விட விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஒருபடி மேல் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்குமெண்ட்டுக்கு சொல்லுவாங்க. விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை வந்து சொல்லும்போது அதில் தவறுகள் இருந்தாலும் பகவான் வந்து அதை பொருட்படுத்தாமல் அவன் ஏற்றுக்கிறான். அவனை அவனை உத்தேசித்து நம்ம அவன் நாம அவன் சொல்லும்போது அதில் சில தவறுகள் இருந்தால் கூட அதை வந்து மிச்ச ஸ்லோகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தப்பாக சொன்னால் பலன் வேறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் நீங்கள் தவறாக சொன்னால் கூட பகவான் வந்து அதை வந்து அவன் நம்மளை மாமா நாம அவன் சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பெருமாள் ஏற்றுக்கிறார்.
ஸ்ரீரங்கம் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயண சபா பற்றியும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தினுடைய பலன்கள் பற்றியும் ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்தீங்க. நீங்க நடத்த போற அகண்ட பாராயணத்திற்கு எங்களுடைய itamilthaai டீம் சார்பா நன்றியும் வாழ்த்துக்களும் சார்.
நன்றி.